ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவிலேருந்து வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. வாங்க, அதுக்கான டீட்டெயில் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இதில் வந்து எந்தெந்த ஏரியாவில் எவ்வளோ வேக்கன்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இது என்ன ரெக்யூர்மெண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அசிஸ்டன்ட் செக்யூரிட்டி அந்த வேக்கண்ட்டுக்காண்டி ஆள் எடுக்காங்க. கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட் பீரியட்னு சொல்லி உங்களுக்கு முதலே மென்ஷன் பண்ணிட்டாங்க. த்ரீ இயர்ஸுக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு என்னென்னு சொல்லி பார்த்தோன்னா, நம்ம சென்னை ரீஜியனை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒரு ஐம்பத்தி நாலு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அது போக அதர் அதர் பிளேசஸில் வந்து எவ்வளோ வேக்கன்சி அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் வந்து ஜென்ரல் கேட்டகரியில் ஒரு இருபத்தி மூணு வேக்கன்சி, அண்ட் ஓபிசியில் பதினாலு வேக்கன்சி, எஸ்சியில் எட்டு வேக்கன்சி, எஸ்டியில் நாலு, அண்ட் இடபிள்யூஎஸில் வந்து அஞ்சு வேக்கன்சி. அதுக்கப்புறம் வந்துட்டு இதில் வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் டேட்டை பொறுத்த வரைக்கும் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஈவினிங் ஃபைவ் பிஎம் வரை உங்களுக்கு டைம் இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இதுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் டுவெல்த்து முடிச்சிருக்கணும். மினிமமாக நீங்கள் வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க் இருக்கணும். அடுத்து வந்து ஜென்ரல் கேட்டகரி ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து சிக்ஸ்டியும் ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து எஸ்சி எஸ்டி கேட்டகரி வந்து நீங்கள் மார்க் வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு டைம் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதை மென்ஷன் பண்ணி இருபத்தி ஏழு வயசு வரை நீங்கள் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் சொல்லியிருக்காங்க பாருங்கள். அப்ளிகேஷன் ஃபீஸ் கேட்டகரி சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் ஓபிசி கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஐநூறுரூவா ஃபீஸுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து எஸ்சி எஸ்டி இடபிள்யூஎஸ் உமன் கேட்டகரியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நூறுரூவாயும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இம்பார்ட்டன்ட் டேட் இது நம்ம ஃபஸ்ட்டே பார்த்தாச்சு. ஓப்பனிங் டேட் வந்து ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகிருக்கு. லாஸ்ட்டு டேட் வந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அடுத்து வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஆன்லைன் அப்ளிகேஷன் தான். ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏதாவது உங்களுக்கு ஒரு டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இந்த வெப்சைட் போய்ட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் செலெக்ஷன் ப்ராசஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எலிஜிபிலிட்டி கேண்டிடேட்ஸ் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் பண்ணிவிட்டு அஃபிஷியல் வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன போஸ்ட் அப்படின்னு பார்த்தோன்னா அசிஸ்டன்ட் செக்யூரிட்டி. என்னென்ன அப்ளிகேஷன் வந்து நீங்கள் அதில் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, டுவெல்த்து முடித்த சர்டிஃபிகேட் மார்க் ஷீட்டை அப்ளை பண்ணணும். அடுத்து கேஸ்ட்டு சர்டிஃபிகேட், ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் வந்து attachment of passport size photo கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து அப்ளிகேஷன் ஃபீ, அடுத்து ஸ்கேன் சிக்னேச்சர் சிக்னேச்சரை வந்து ஸ்கேன் பண்ணி சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்து உங்களுக்கு பேமெண்ட் அலோவன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட் இயரில் வந்து உங்களுக்கு ஒரு இருபத்தொன்று ஐநூறு சேலரி கொடுப்பாங்க. செகண்ட் இயரில் வந்து இருபத்தி ரெண்டாயிரமும் தேர்ட் இயரில் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறும் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடிஷ்னலாக உங்களுக்கு என்னென்ன இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து வேறு நோட்ஸஸ் வந்து எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் வந்துட்டு மேலும் டீட்டெயில்ஸ் எதுவும் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அவங்களோட வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் கீழே வந்து ஒரு காண்டாக்ட் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க, லாஸ்ட் டேட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you. இது மாதிரி வீடியோஸ் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துங்க. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.